அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இப்பொழுது சாகாகல்விரவி என்ற சேனலிலிருந்து கூடுவாஞ்சேரியிலிருந்து கூடுவாஞ்சேரி சமரச சூத்த சன்மார்க்க சபையிலிருந்து ரவிக்குலம் பேசுகிறேன். இதுவரை வள்ளலார் யார், அவர் எதற்காக வருவிக்க உற்றார், அவர் அடைந்த வல்லபம் எல்லாம் எல்லா எல்லாவற்றையும் இதுவரை பார்த்தோம். இன்று இறைவனுடைய நிலையும் அவர் இருக்கின்ற இடத்தினுடைய அளவை பற்றியும் வள்ளல் பெருமானுக்கு இறைவன் எந்த அளவுக்கு அருள் புரிந்திருக்கார் என்பதையும் பார்ப்போம். அண்ட வகை எவ்வளவோ அவ்வளவும் அவற்றில் அமைந்த உயிர் எவ்வளவோ அவ்வளவும் அவைகள் கண்ட பொருள் எவ்வளவோ அவ்வளவும் அவற்றில் கலந்த கலப்பு எவ்வளவோ அவ்வளவும் நிறைந்தே விண்டகும் ஒரு நாதவெளி, சுத்தவெளி, மோனவெளி, ஞானவெளி முதலாம் வெளிகளெல்லாம் நிரம்பி கொண்டதுவாய் விளங்குகின்ற சுத்த சிவமயமே குலவு நடத்தரசே என் குற்றமும் கொண்டு அருளே. இதுல அனித்திய உலகு, அதனால் பெற்ற அனித்திய வாழ்வு அனுபவம் அளிப்பது எல்லாம் இந்த வெளியாகும். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பெருமைகள் நமது பெருமானால் இந்த பாடலில் விளக்குகின்றார். அண்டங்களில் அளவற்ற விலை பற்றி அளவிட முடியாது என்பதால் அண்ட வகை எவ்வளவோ என்று விளங்குகின்றார். அதாவது கோடி அண்டங்கள் இருக்கின்றன. அந்த கோடி அண்டங்களில் படைக்கும் அண்டம், காக்கும் அண்டம், அடக்கும் அண்டம், திரட்டும் அண்டம், மறைக்கும் அண்டம், இவையெல்லாம் ஒரு பகுதின்றார். குலவு பேரண்ட பகுதி ஓர் அனந்த கோடி கோடிகளும் ஆங்காங்கே நிலவிய பிண்ட பகுதிகள் முழுவதும் சொல்லிட்டு அருட்பெருஞ்சோதி அட்டகத்துல சொல்றாரு. அப்படி அண்டவெளியில் குலவி இருக்கின்ற பிரபஞ்ச கோடிகளில் உயிர் வாழ்கின்ற உயிர் வகைகளின் தொகையை அளவிட முடியாது. அதை வந்து மாணிக்க வாசகர் சொல்ற எண்பத்தி நான்கு லட்ச ஜீவ பேதத்தை அமர்ந்த ஜோதின்றார். அண்ட வகைகளில் அமைந்த உயிர் எவ்வளவும் என்று குறிப்பிட அவ்வுயிர் வகைகள் வாழ்வதற்கான பொருள் வகைகள் எவ்வளவோ, இந்த உயிர்கள்லாம் எண்பத்தி நான்கு லட்ச ஜீவ பேதத்து உயிர்கள் எல்லாம் வாழ்கின்றதற்கு பொருள் இருக்குது. அந்த பொருள் எவ்வளவோ அவ்வளவும்.
அப்பொருள்கள் தோறும் கலந்துள்ள அணுக்களின் செறிவு வகையும் அப்பொருள்கள் கலந்த கலப்பு எவ்வளவோ அவ்வளவும் நிறைந்துள்ள விண்ணையொத்த, அதாவது வான்வெளியில இங்கேருந்து பார்த்தா வானம்னு சொல்லுவோம், ஆனால் வானம் கிடையாது, அது வெளி. அது நம்முடைய பார்வைக்கு அது வந்து நீளம் கலந்த வானமாக நம்முடைய பார்வைக்கு அது மாய சக்தி வந்து அந்த மாய தோற்றத்தை உண்டாகணும். அந்த வெளிகளில் நாதவெளி, சுத்தவெளி, மோனவெளி, ஞானவெளி முதலான வெளிகள் எல்லாவற்றிலும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தனித்தலைமை பெரும்பதியாக ஒருவரே கலந்து நிரம்பி விளங்குகின்றதால் அக்கலப்புதான் சுத்த சிவமயமே என்று போற்று துதிக்கின்றார். அப்படி சுத்த சிவமாக இருக்கின்ற தானே தானாகி எல்லாவற்றையும் நடத்துகின்ற ஒப்பு உயர்வற்ற தனிப்பெரும் தலைவராகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிலிருந்து ஒரு துளியாகிய இந்த ஆன்மா வினைக்கு தகுந்த மாதிரி விண்ணின்று எழுந்து வினைக்கீடாய் மெய்கொண்டு என்ற வார்த்தைக்கு ஏற்பது போல இந்த உடலை பாவ புண்ணியத்தை அனுபவிக்கும் பொருட்டு, கர்மாவை அனுபவிக்கும் பொருட்டு எடுத்துக்கொண்ட இந்த மனித தேகத்தினால் மட்டுமே அந்த பாவ கர்மாவை எல்லாம் ஒழித்துவிட்டு அந்த ஆன்மாவை இறைவனுடைய சேர்க்க முடியும் என்றும் இதை வந்து ஔவையார் பெருமான்வார்கள் ஒரு பாடல்ல சொல்லுவாங்க. மாலும் மனிதன் மலரோனும் தான் மனிதன் ஆழமுண்ட கண்டன் அவனும் தான் மனிதன் என்று. அப்போ இவ்வளோ பெரிய, அதாவது அவங்க காலத்துல வந்து மூன்று தெய்வத்தையும் சொல்லுவாங்க, பிரம்மா விஷ்ணு சிவம். அதனால தான் ஔவையார் அந்த மூன்று பேரை மட்டும் குறிப்பிட்டு சொல்றாங்க. அப்போ அந்த மூணு பேருக்கு மேல இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அந்த அஞ்சு பேருமே வந்து அண்டத்துல கோடி கணக்குல இருக்கிறாங்க என்றும், அது வந்து இடது கால் சுண்டு விரல்ல இருக்கிற அழுக்குல கடக்கோடி ஒரு துளி என்று வள்ளல் பெருமான் ஒரு பாடலில் சொல்லுகின்றார். அப்பேற்பட்ட அந்த துளியை கண்டனம் அதன் மேல் அறிந்தனம் சிவநிலை என்றார். அப்போ சிவபெருமானுடைய பரம்பெருமானுடைய அவருடைய தன்மை எத்தகைப்பட்டது பாருங்க. சுத்த சன்மார்க்க அனுபவங்கள், அதாவது சுத்த சன்மார்க்கம்னா மற்ற ஏனைய வழிமுறைகளிலிருந்து சரியை கிரிய யோகம், அதாவது வள்ளல் பெருமானுக்கு முன்பு வந்தவர்கள் எல்லாரும் இறைநிலை அடையணும்னா சரியை கிரிய யோகம் ஞானம், அந்த நான்கு நெறிகளில் தடைப்பட்டால்தான் நீ இறைவனை பெற முடியும் என்றும், அதற்காக அவர்கள் அடைந்த அந்த நிலையை அவர் கடந்த அந்த நிலைக்கு ஒவ்வொரு நிலைக்கும் ஒரு செயல்பாட்டை நிறுவி, அந்த செயல்பாட்டுக்கு கருவி கர்த்தாக்களை நிறுவி, அந்த கர்த்தாக்களுக்கு கோயிலை நிறுவி, அந்த ஆலயங்களுக்கு சென்று நீ வழிபட்டால்தான் உனக்கு வந்து அந்த ஆன்ம நிலை, சுகநிலை, இறைநிலை அடையக்கூடிய முக்தி நிலை கிடைக்கும்னாரு. ஆனால் அதையும் தாண்டி வள்ளல் பெருமான் மட்டுமே முக்தி என்பது முன்னூறு சாதனம், சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம்னு சொல்லி அதுக்கு மேலே ஒரு அனுபவம் இருக்குது. அந்த அனுபவத்துக்குரிய கடவுள் தான் சுத்த சிவம். அந்த சிவம் தான் இவ்வளவு வெளிகளிலும் கலந்து இருக்கின்றார் என்றோம். அந்த சுத்த சுகநிலையை பெறுவதற்கு இந்திரிய கரண ஜீவ ஆன்ம ஒழுக்கம் இருந்தால்தான் நடக்கும் என்றும் சொல்லுகிறார். இந்திரிய ஒழுக்கம் என்பது கருவி கரணங்கள், அதாவது நம்முடைய மெய் வாய் கண் காது மூக்கு இந்த பஞ்ச இந்திரியங்களினாலும் அவற்றின் உள்ளே இருக்கின்ற கருவிகள் கரணங்களாலும் எத்துணையும் பேதப்புறாது. எத்துணையும்னா எள்ளு உணவு கூட பேதமே பார்க்கக்கூடாது. அப்போ எல்லாரையும் தன்னை போல பார்க்கணும்னு இயேசுநாதர், உன்னை போல பிறரை நேசின்னு இயேசுநாதர் சொல்றார். அத மாதிரி எல்லாவற்றையும் தானாக பார்க்கும்போது அந்த மற்ற உயிரிலும் இருப்பதெல்லாம் தன்னுடைய ஆன்மாவே என்று அந்த ஞான நிலையில் எல்லாரையும் எப்போ ஒருத்தன் பார்க்குறானோ அப்போ அவனுடைய உள்ளம்தான் சித்த சத்துருவாய் நடம்புரியும் எம்பெருமான் இருக்கின்ற இடம் என்று தெளிந்தேன் என்று வள்ளல் பெருமான் சொல்றார். இதனால தான் சிகாகோல விவேகானந்தர் போய் பேசும்போது எல்லோருமே வந்து இவருடைய ஆடையை பற்றியும் இவருடைய உருவத்தை பற்றியும் கேலி செஞ்சுட்டு எல்லாம் ஏஞ்சி போயிடுவாங்க. ஆனால் ஒரே வார்த்தை, டியர் சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ்ன்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே ஏந்திரிச்சு போனவங்க எல்லாருமே வந்து உட்கார்ந்தாங்க. ஏன்னா அது வரைக்கும் விவேகானந்தருக்கு முன்னாடி வந்தவங்க எல்லாரும் ஜென்டில்மேன் தான் சொல்லியிருக்காங்க, டியர் ஜென்டில்மேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க, மதிப்புக்குரியவர்களே தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் விவேகானந்தர் மட்டும்தான் சகோதர சகோதரிகளேனார். அதனால தான் வள்ளல் பெருமான் ஆன்மநேய ஒருமைப்பாடுடைய சகோதர சகோதரின்னு சொல்றாரு. அப்படி அந்த நிலை வல்லவனை நாம் பெற்றுக்கொள்ள முடியணும்னா இந்த நாலு நிலையும் வந்து நாம் வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மாதிரி இந்திரிய ஒழுக்கம், அந்த இந்திரியத்துக்கு அடுத்தது கரண ஒழுக்கம், பொய் பேசுதல். இப்போ இந்திரியங்களால் செய்யப்படுகின்ற கரணங்களினால் செய்யப்படுகின்ற செயல்கள், அதன் மூலமாக செயல்படுகின்ற கருவியாகிய மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இது நான்கும் சுத்தமாக இருந்தால் இறைவது ஆற்றல் கண்களால் பார்க்கக்கூடியவை அல்ல.
இருந்தாலும் இந்த சுத்த புற இந்திரிய கரணங்களை கண்டறியக்கூடாத பெருநிலை வல்லபங்களை விருத்தரிக்க சொல்லும். அதை வந்து ஏற்றுல கூட அடங்காது, எழுத கூட முடியாது. அப்படி இருக்கின்ற தனிப்பெருங்கருணை மயமாகி இருக்கின்ற இறைவனை இந்த ஒப்பற்ற நிலையில எத்துணை பேதமுறாது என்கின்ற நிலையில கண்டா அந்த சுகம் வந்து உன்னை தேடி வரும். இறைவன் சொல்றாரு, உன்னையே நேர்காண வந்தனம் நினைக்கன்றார். ஏன்னா இறைவனுடைய வேலையை இவரு செய்கிறார். ஏன்னா விருப்பு வெறுப்பு அற்ற நிலையில விருப்பம் இறைவன் மட்டும்தான் இருக்கிறார். அந்த நிலையில இவரும் இருந்து உயிர்களுக்காக அணையா அடுப்பை ஏற்றி அவர்களுடைய பசி துன்பத்தை வந்து போக்கியிருக்கார். அதனால தான் நின்னையே நேர்காண வந்தனம் உனக்கே உனக்கு அருளாட்சியும் செங்கோலும் தந்தனம் என்று பெருமானை வல்லபப்படுத்தி பாடிய அப்பேற்பட்ட பெருமைக்குரிய இறைவன் பெருவழிகளெல்லாம் எல்லா வெளிகளும் கலந்து தூய்மையா குற்றமற தூய்மையா இல்லை அது தாங்கள் பெருங்குணத்தால் ஏற்றுக்கொண்டு அருள் புரிய வேண்டும் என்று அன்பு உள்ளத்தில் மெய்யடியார்களின் அறிவு அன்பு உள்ளத்தில் குழாவி பேரின்ப துன்பத்தை நல்குவதால் குலவு நடத்த அரசே என போற்றி நான் சூட்டும் பாமாலைகள் ஏற்றுக்கொள்வாயாக என்று கூறுகின்றார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.